மயிலாடுதுறை அருகே இருபத்தோரு சவரன் தங்க நகைகளை லாக்கருடன் பெயர்த்து தூக்கி சென்ற கொள்ளையர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் கொள்ளையர்களை கைது செய்து காவல்துறையின் நடவடிக்கை. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை புறநகர் பகுதியான டவுன் ஸ்டேஷன் பகுதியை சேர்ந்த கல்லூரி பேராசிரியர்கள் மணிகண்டன் விஜயா தம்பதி ஆகியோர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வெளியே சென்றிருந்த நிலையில் அவர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து வீட்டில் இருந்த இரும்பு லாக்கரை கொள்ளையர்கள் அதில் இருந்த இருபத்தோரு சவரன் தங்க நகையுடன் தூக்கி சென்றனர். மேலும் ஒரு கிலோ வெள்ளி பொருட்கள், இருசக்கர வாகனம் ஆகியவற்றையும் எடுத்து சென்றனர். இது குறித்து மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவுப்படி தனிப்படை அமைக்கப்பட்டு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் குற்ற செயலில் ஈடுபட்டது மயிலாடுதுறை நலக்குடியை சார்ந்த சண்முகம் என்கின்ற மணிகண்டன் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சதாசிவம் என்பது தெரியவந்தது. அவர்கள் மறைவான இடத்தில் லாக்கரை உடைத்து அதிலிருந்த இருபத்தொரு பவுன் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றதும் தெரியவந்தது. இருவரையும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
ஆ, டைட் ஷர்ட் தான் சார். சரி, கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி வரேன். இவன் வேறு வந்து தெரியவே இல்லை. இவன் அடுத்து பண்ணிட்டாங்க அக்யூஸ்ட்டு.
சரி, எப்படி போட்டோ
இன்னொரு அக்யூஸ்ட் வந்து சொன்னாங்களே.
நிமிந்து பாருங்க, நிமிந்து பாருங்க, நிமிந்து பாருங்க.
இருப்பா இருப்பா இருப்பா. போட்டு ஆட்டாதீங்க, ஆட்டாதீங்க, ஆட்டா ஆட்டாதீங்க. போதும் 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 போதும். அப்படி நான்
மயிலாடுதுறை மயிலாடுதுறை நகரத்தில் கடந்த இருபத்தி ரெண்டு பதினொன்று இருபத்தி ஐந்து அன்று அதிகாலையில் ஒரு வீட்டினுடைய பூட்டை உடைத்து உள்ளே சென்று ஒரு அறையிலே வைக்கப்பட்டிருந்த பதித்து வைக்கப்பட்டிருந்த ஒரு லாக்கர், அந்த லாக்கரையே அப்படியே இடிச்சு போயிட்டாங்க. அதோட அந்த வீட்டில் நிறுத்தியிருந்த ஒரு ஹீரோ ஹோண்டா ஆக்டிவா வண்டியவும் அவங்க இடிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது. அதன் பேரில் நாங்கள் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது, புலன் விசாரணை செய்யப்பட்டது. அதுக்காக சிறப்பு குழுவும் அமைக்கப்பட்டது. நாங்கள் வந்து இதே போல் குற்றங்கள் ஈடுபட்டு வந்த பழைய குற்றவாளிகள், ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆன குற்றவாளிகள், மேலும் அந்த சம்பவ இடத்தில் கிடைந்த தடயங்கள் போன்ற டெக்னிக்கல் சில வேறு சில டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட், சில ரகசிய தகவல்கள், இது எல்லாமே நாங்கள் கூர்ந்து எல்லாத்தையுமே எங்களுடைய புலன் விசாரணை எடுத்துக்கிட்டு கண்டினியூஸாக புலன் விசாரணை செஞ்சுக்கிட்டே இருந்தோம். அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கப்போ இந்த வழக்கில் ஈடுபட்ட ரெண்டு நபர்கள் அப்படின்றத நாங்கள் முடிவு பண்ணோம். அதில் ஒரு நபரை வந்து சதாசிவம் அப்படின்ட்டு நீடாமங்கலம் திருவாரூரை சேர்ந்தவர். அவரை ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணிட்டு நாங்கள் அவரை ரிமாண்ட் பண்ணிட்டோம். அடுத்தது இன்னொரு நபர் யாருன்னு பார்த்தப்போ அவர் வந்து நம்மளுடைய நல்லாத்து குடியை சேர்ந்த மணிகண்டன் அப்படிங்கிறது தெரிய வந்தது. அவரையும் நாங்கள் செக்யூர் பண்ணிட்டோம், டீம் செக்யூர் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி களவு போனது வந்து ஏ- ஏறத்தாழ இருபத்தி ஓரே கால் சவரன் நகைகள் களவு போயிருந்தது. அது எல்லாமே ஏறத்தாழ முழுவதுமாக மீட்கப்பட்டு விட்டது. அந்த களவு போன டூ வீலரையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், சீஸ் பண்ணிட்டோம். அந்த உடைக்கப்பட்ட லாக்கரையும் நாங்கள் கண்டுபிடிச்சி கொண்டு வந்துட்டோம். ஏறத்தாழ சம்பவம் குற்ற சம்பவம் நடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளாரையே ஆஹ் இந்த அஹ், குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட கை அக்யூஸ்டை நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே போல் களவு போன சொத்துக்களையும் முழுமையாக மீட்டிருக்கின்றோம். அதே போல் பொதுமக்களுக்கும் எங்கள் சார்பில் ஒரு வேண்டுகோள் என்னன்னாக்கா, விலை மதிப்பு மிக்க அஹ், தங்க நகைகள் போன்றவற்றை வீட்டில் வைத்திருக்கிறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். அதை வங்கி லாக்கரில் வைங்க. உங்களுடைய லாக்கர்லேயே நீங்கள் வச்சீங்கனாக்கா நல்லா சுவர்லேயோ தரையிலையோ நல்லா போல்ட்டெல்லாம் போட்டு நல்லா பதிகிற மாதிரியான இதில் வைங்க. நீங்கள் போலீஸ்க்கு நீங்கள் ஊரை விட்டு வெளியில் கொஞ்சம் ஏதாவது டோர் லாக் பண்ணிட்டு வெளியில் போகிறீங்க, வீட்டை சாத்திட்டு நீங்கள் வெளியில் போகிறீங்கனாக்கா போலீஸ்க்கு சொன்னீங்கனாக்கா நாங்கள் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷனுக்கு பீட் கான்ஸ்டபிளையும் அங்கே அனுப்பி இன்னுமே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களுக்கும் அது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஆஹ் அனைவருக்கும் நன்றி.